வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது eyedropper tool பற்றி பார்க்க போகிறோம். அது எப்படி பயன்படுத்துறது, அதனோட பயன் என்னன்னு பார்ப்போம். eyedropper டூல்ன்றது ஒரு கலர் செலெக்ஷன் டூலாக வந்து பயன்படுது. ஒரு இமேஜில் பல விதமான கலர்கள் இருக்கும். அதில் நம்மளுக்கு தேவையான கலருன்னு தேர்ந்தெடுக்கிறதுக்கு இந்த eyedropper டூல்கள் வந்து பயன்படுது. இந்த eyedropper டூலை நம்ம கிளிக் பண்ணோம்னா மேலே அதனோட ஆப்ஷன்கள் இருக்கும். இந்த பாயிண்ட் சாம்பிள்ன்றது பாருங்க, இப்போ இந்த பாயிண்ட் சாம்பிள் வந்து செலக்ட் ஆகிருக்கு. இது வந்து டிஃபால்ட்டு. இப்போ இந்த பாயிண்ட் சாம்பிளை வச்சு நான் வந்து ஒரு கலரை வந்து நான் வந்து கிளிக் பண்ணுறேன். இப்போ கிளிக் பண்ணும்போது இந்த ஃபோர் கிரவுண்டில் வந்து இந்த கலர் வந்து செலக்ட் ஆகுதுன்னு நீங்கள் பார்க்கலாம். இதே வந்து ஃபோர் கிரவுண்டுக்கு மட்டும் இல்லை, நம்ம பேக் கிரவுண்டுக்கும் வந்து நம்மளால் வந்து கலர் செலக்ட் பண்ண முடியும் ஐட்ராப்பரை வச்சு. அதுக்கு வந்து இந்த அம்புக்குறியை நீங்கள் கிளிக் பண்ணாலும் சரி, இல்லைனா கீபோர்டில் எக்ஸை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணாலும் பேக்ரவுண்ட் வந்து மேலே வந்துடும், ஃபோர் கிரவுண்ட் வந்து கீழே வந்துடும். இப்போ இந்த எது மேலே இருக்கோ அந்த இடத்துக்கு வந்து இப்போ நான் வந்து வேறு ஒரு கலரை வந்து நான் வந்து கிளிக் பண்ணுறேன், ஒரு ப்ளூ கலர் கிளிக் பண்ணுறேன். இப்போது இதுக்கு தான் வந்து இந்த eyedropper tool வந்து பயன்படுது. இதில் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் சாம்பிளை தவிர ஒரு சில ஆப்ஷன் வந்து இவங்க கொடுத்துருக்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா த்ரீ பை த்ரீ மற்றும் நீள அகலத்தை வந்து நிறைய நீள அகலத்தை கொடுத்துருக்காங்க. அது எதுக்குன்னா பொதுவாகவே வந்து இமேஜஸ் வந்து பிக்சலால் ஆனது தான். அந்த பிக்சலை வந்து குறிக்கிறது தான் இது. மூணு மூணு பை மூணுன்னும் போது இப்போ நான் பாருங்கள், இந்த இமேஜை வந்து நல்லா நான் ஜூம் பண்ணுறேன். இதனோட பிக்சல் வந்து நம்மளுக்கு தெரியும். இப்போது இந்த கட்டங்கட்டமாக தெரிகிறது தான் வந்து பிக்சலு. இப்போது நம்ம மூணு பை மூணை நம்ம வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த மூணு பை மூணுன்றது எதை குறிக்குதுன்னா, இப்போது இந்த கட்டங்கட்டமாக இருக்கிறதுல இந்த கட்டங்கட்டமாக இருக்கிறதுல ஒன்று ரெண்டு மூணு, மேலே மூணு கீழே மூணு. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இந்த eyedropper டூலை கிளிக் பண்ணும்போது இந்த கட்டத்துக்குள்ளே இருக்கிற கலரெல்லாம் மெர்ஜ் பண்ணி தான் நம்மளுக்கு வந்து இந்த ஃபோர் கிரவுண்டு கலராகவும் பேக்ரவுண்டு கலராகவும் வந்து அது வந்து செலக்ட் பண்ணி கொடுக்குது. இதுதான் வந்து இந்த மூணு பை மூணுன்றது அவங்க கொடுத்துருக்க அந்த சைஸை வந்து குறிக்குது. இப்போ அது மாதிரி நூற்றி ஒன்று பை நூற்றி ஒன்று இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இது வந்து சைஸஸை வந்து பொறுத்து அது வந்து கலரை வந்து நம்மளுக்கு கலந்து கொடுக்குது. இதுக்கு தான் வந்து இந்த eyedropper tool வந்து பயன்படுது. அதாவது நம்மளுக்கு குறிப்பிட்ட கலரை சரியான முறையில் தேர்ந்தெடுக்கிறதுக்கு, வேறு ஒரு இமேஜஸ்லேருந்து சரியான முறையில் தேர்ந்தெடுக்கிறதுக்கு இந்த eyedropper டூல்கள் வந்து பயன்படுது. அது மட்டும் இல்லை, நம்ம ஃபோட்டோஷாப்பில் செலக்ட் பண்ணுற கலர்கள் மட்டும் இல்லை, வெப்சைட்லேயும் இந்த கலர்களை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு வந்து இந்த eyedropper tool வந்து பயன்படுது. அது எப்படின்னா, நம்ம இந்த eyedropper டூலை இந்த ஃபோட்டோ மேலே வச்சுட்டு நான் வந்து இதை வந்து நான் வெப்சைட்டில் போய்ட்டு செலக்ட் பண்ணுற அளவுக்கு நான் வந்து அந்த இதை வந்து சரி பண்ணிக்கிறேன். கொஞ்சம் சின்னதாகிக்கிறேன் ஃபோட்டோஷாப் சாஃப்ட்வேரை. அப்போது வெப்சைட்டு அந்த பேஜையும் நான் வந்து இங்கே வந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த eyedropper டூலை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஃபோட்டோ மேலே அப்படியே வச்சு மவுஸை வந்து அழுத்தி பிடிச்சிக்கிட்டு நம்ம வந்து அப்படியே ட்ராக் பண்ணிவிட்டு விடாமல் ட்ராக் பண்ணும்போது அந்த வெப்பேஜுக்கு வந்து நம்ம வந்துடும். இப்போது நான் இந்த சிகப்பு கலரில் வைக்கும்போது பாருங்கள், அந்த ஃபோர் கிரவுண்ட் கலரில் வந்து மாறுறதை நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நான் இந்த நீல கலரில் வரும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அங்கே மாறுது பாருங்கள் ஃபோட்டோஷாப்பில். அது நம்மளுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் மேலே வச்சு நம்ம ஒரு கிளிக் பண்ணும்போது அது வந்து அந்த கலராகவே வந்து அங்கே வந்து செலக்ட் ஆகிருக்கும். இப்போ வந்து நான் கிளிக் பண்ணிட்டேன், செலக்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த கலரை இப்போது நான் இந்த கலரை வந்து என்னோடய பேக்ரவுண்டு கலருக்கு ஒரு புது லேயரில் பேக்ரவுண்டு கலருக்காக வந்து நான் பெயிண்ட்டு பக்கெட் மூலிமா பயன்படுத்தி அது வந்து ஃபில் பண்ணிக்க முடியும். இதுக்கு தான் வந்து இந்த eyedropper tool வந்து பயன்படுது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.